நான்லாம் எங்க வீட்டு அம்மாவை அழைச்சிட்டு தான் போறேன். இங்க இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் நான் சொல்றேன், ஃபேமிலியா போங்க ஐயா. தனிப்பட்ட முறையில காசு கொடுத்து அனுப்பி நீ போய் உனக்கு வேண்டியதை வாங்கிக்கன்னு மனைவிக்கும் சொல்லாதீங்க, கணவனுக்கும் சொல்லாதீங்க. அன்னைக்கு டி நகர் ரங்கநாதன் தெருவை பத்தி உங்களுக்கு தெரியும். மனுஷன் நெருங்கி போற ஒரே இது டிராபிக் வந்து ஆட்டோவுக்கு போகாத ஒரே தெருவு அதுதான் சென்னையிலே. நாம எந்த கடைக்கு போகணும்னு விரும்புறோமோ அவனே கொண்டு போய் விட்டுருவான் நம்மளை. கேட்கவே வேணாம், அவன் விடுற கடையில தான் நம்ம போய் வாங்கணும். கூட்டம் அப்படி இருக்கும். அன்னைக்கு ஒரு அம்மா வீட்டுக்காரர் பிடிச்சி நிறுத்துது, ஏய்யா ஒரே சட்டையை ரெண்டு வருஷமா போட்டு கிடக்குற, உனக்கு சட்டை வாங்கணும்னு தோணலையா, வா உனக்கு ஒரு சட்டை வாங்கி தரேன் அப்படின்னு உள்ளே இட்டு போச்சு. அவனுக்கு சந்தோஷம் தாங்கலை. இத்தனை வருஷமா இல்லாத அக்கறையா பேசுறாளேன்னு சொல்லி உள்ள போனா அங்க நுழையும் போது தான் தெரியுது, ஐயாயிரம் ரூபாய்க்கு பட்டு புடவை வாங்கினா ஒரு சட்டை என்னாம்னு போட்டுக்குது. அப்பதான் முடிவு பண்ண, ஓ இதுக்காக தான் அச்சாரம் போட்டியான்னு. நீ வாழ்க்கையில பல சிக்கல்கள் இருக்கு, சொல்ல முடியாத வெளியில சொல்ல முடியாத பல சிக்கல் இருந்தா பொறுமைக்கும் சகிப்புத்தன்மைக்கும் எதிரியாக இருக்கிறது. அதில் சமாளித்துக் கொண்டு திகழ்பவர்கள் ஆண்கள் தானே. ரொம்ப அருமையா பேசியிருக்கிறார். அவருக்கு ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுத்தா நல்லா இருக்கும். இப்ப இதுக்கெல்லாம் நல்ல பதிலை சொல்லி தன்னுடைய அணியை தூக்கி நிறுத்துவதற்கு தமிழ்நாடு மட்டுமல்ல, உலகத்தில் பல நாடுகளுக்கு பல அறிஞர்கள், தமிழ் அறிஞர்கள் தலைமையிலே சென்று முப்பது நாளும் மேடை உலகத்திலே பேசி வருகும் வந்து கொண்டிருக்கக்கூடிய பேராசிரியர் மலர்விழி அவர்கள் பல ஊடகங்களிலே வெளிப்படுகிறவர்கள். எடுத்த கருத்தை தூக்கி நிறுத்துவதில் அவருக்கு நிகர் அவர்தான் என்று முத்திரை பதித்து வருகிற ஒரு தலை சிறந்த பெண் பேச்சாளர் மலர்விழி அவர்கள். அவர் பாடுவார், நகைச்சுவை செய்வார், நல்ல கருத்துக்களை கொடுப்பார். ஜனங்க இங்க ஒரு ஆர்வத்தோடு அவரை பாராட்டணும்னு எனக்கு ரொம்ப பெரிய விருப்பம்.
வணங்கிய அடியவரை வாழ்த்திய வரம் அருளும் தூக்கிய துதிக்கை ஒன்று, வந்த வினை பந்தத்தின் வாட்டத்தை ஓட்ட வரும் தேட்டமிடும் செவிகள் இரண்டு, பரம்பொருள் வதனமதில் அமைந்ததைப் போலவே பார்த்திடும் விழிகள் மூன்று, கரங்களோ நான்கு, கனி ஒன்று கை கொண்டு காப்பவன் தொழில்கள் ஐந்து, உயர்கதி சேர வழிகள் என்று அவன் கமல மலர் தாள்கள் உண்டு. ஒரு மணிக்கொரு மணி எதிரெதிர் ஒலித்திட ஓங்காரம் ரீங்காரம் சங்கீதம் இசைத்திட. எல்லாம் அல்ல இறையருள் சிறப்பினை வேண்டி.
இந்த அருமையான சிந்தனை சிரிப்பு பட்டிமன்றத்திற்கு நடுவராக வீற்றிருக்கின்ற தம்பி வாய்த்தது ராமனுக்கு, தாரம் வாய்த்தது வள்ளுவருக்கு, பேர் வாய்த்தது சடையப்பருக்கு, பிள்ளை வாய்த்தது சிறு தொண்டருக்கு, நல்ல நடுவர் வாய்த்தது எங்களுக்கு என்ற பெருமைக்குரிய நடுவர் அவர்களே, என்னடி எதிரணி ஆற்றல் மிகுந்த அறிஞர் பெருமக்களே, இந்த அருமையான நிகழ்வை ரசித்துக் கொண்டிருக்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே, இளையோர்களே, இருகை வளையோர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த சின்னவளின் சிறப்பான வணக்கங்களை முதலில் உரித்தாக்கிக் கொள்கிறேன். எங்க ஊர்ல எல்லாம் வணக்கம் சொன்னா நல்லா கை தட்டுவாங்க. நானா யாருக்கும் கை தட்டுங்கன்னு கேட்க மாட்டேன். ஆனா எங்க எதிரணியில பேசிட்டு போனாரு எங்க செல்லக்கண்ணனே, எந்த ஊருக்கு போனாலும் கையை தட்டுங்க கையை தட்டுங்கன்னு கதறி உருண்டு அழுவார். ஒரு ஊர்ல அப்படித்தான் கையை தட்டுங்க கையை தட்டுங்கன்னாலும் ஒரு பாட்டி எந்திரிச்சு காசு வாங்கிட்டு தானே பேசணும், உன்னை கை வேற தட்டணுமாங்க அப்படின்னு கேட்டுச்சு. அன்னையில இருந்து அவர் சொல்றது இல்ல. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு, சந்தோஷமா இருக்கு. தமிழகத்திலே நிறைய ஊர்கள் இருந்தாலும் நம்முடைய வடக்கன் குளத்துக்கு என்ன சிறப்புனா, அன்புக்கு ஒரு குளம், பண்புக்கு ஒரு குளம், பாசத்திற்கு ஒரு குளம், நேசத்திற்கு ஒரு குளம், அதுதான் வடக்கன் குளம் என்பதனை நிரூபித்துக் கொண்டிருக்கின்ற ரசிக பெருமக்கள். மல்லிகைப்பூ வாடிவிடும், பிச்சிப்பூ வாடிவிடும், முல்லைப்பூ கூட வாடிவிடும். இந்த உலகத்திலே வாடாத ஒரு பூ வடக்கன் குளம் மக்களின் சிரிப்பு என்பதனை நிரூபித்துக் கொண்டிருக்கிறேன். பெண்களை பாருங்க, வாயெல்லாம் பல்லு, வரப்பெல்லாம் நெல்லு, ஆம்பளைங்களுக்கு கையெல்லாம் செல்லு. நல்லா ரசிக்கிறீங்க. கூட்டம் குறைவாக இருந்தாலும் நல்லா ரசிக்கக்கூடிய பெருமக்கள் இருக்கிற மேடையில பேசுறதுல எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி.